ஒரு மூமின் சின்ன செடிய மாறி காத்தடிச்சா இங்க சாயுது மறு காத்தடிச்சா இங்க காசிர்கள் தேவதார் மரம் மாறி மசலுல் ஃபாஜிர் கெட்டவனுக்கு உதாரணம் தேவதார் மரம் அது ஒரு காத்தோட பெரு சனிப்பாக அது இடு வீடு வாசல் செல்வாக்கு ஒரு காத்து வீசும் சாஞ்சி கீழே உழுவாக ஒண்ணு இல்ல ஒரு முஸ்லிம் பார்க்க சின்னது காத்தடிச்சா வேறோட சேர்ந்து செடி கீழே உழாது செடி வளையும் மர மரக்காத்துக்கு இங்கே வளையும் காத்து நிக்க நிக்கும் ஆனா தேவதார் மரம் அப்படி இல்ல அடிக்கிற காத்து பலம் அடிச்சா மரத்தை சேர்த்து கீழே போட்டுரும் ஒரு முஸ்லிம் சின்னதாதான் நிப்பானண்டாங்கிற சொல்லுதான்